Hi friends, இந்த பாத்திரம் விளக்குற பேஸ்ட்டோட ரிவ்யூ நம்ம சேனலில் இருக்கிறத பார்த்துட்டு நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. நிறைய பேர் இதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தனியாகவும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, கமெண்ட்ஸ்லேயும் சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்ல இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. இது திருப்பி வருமா இல்லையா, ரேட் எதுவும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ இதோட குவாலிட்டிக்காக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எனிஹவ் நான் செல்லர்கிட்ட கான்டாக்ட் பண்ணிவிட்டு இது எப்போ வரும்னு நான் கேட்டுட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ண பார்க்குறேன். ஸோ இன்கேஸ் இந்த பேஸ்ட் இல்லைன்னா வேறு எதெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த பேஸ்ட் இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த பிங்க் ஸ்டஃப் யூஸ் பண்ணலாம். இதுவும் அதே மாதிரி தான் இருக்கும். தென் பார்த்தீங்கன்னா குட் மைட், இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குட் மைட் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான், பட் குவாலிட்டி வந்து நம்ம அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம யூஸ் பண்ணுற நம்ம பிங்க் வமிக்கா இருக்கு இல்லையா, அன்ஷூன்னு இருக்கும், அது மாதிரி இல்லைனாலும் இது ரெண்டும் ஓவராலாக அதுக்கு ஈக்குவலாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுவுமே ரெண்டுமே பேஸ்ட் ஃபார்மில் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சமாக தொட்டால் போதும். இதோட ரெண்டோட லிங்க்குமே நான் உங்களுக்கு